இறைவன் உங்களுக்கு நிரம்ப ஆசியையும் அருள் வரங்களையும் தந்து அனைத்து நன்மைகளால் வழிநடத்த உங்களுக்காக வேண்டிக் கொள்கின்றேன். இந்த கிறிஸ்து பிறப்பிற்கான செய்தியை எந்த சொல்லிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று சொன்னால், இயேசுவை தேடும் கிறிஸ்து பிறப்பு என சொல்ல தோன்றுகிறது. எந்த நாடு என்பதல்ல, ஒருவேளை மிக குளிரான அந்த பிரான்ஸ் தேசத்தை இந்த நிகழ்விலே நாம் கையாளுகின்றோம். பிரான்ஸ் தேசத்தில் ஒரு குழந்தையினுடைய முதல் பிறந்த நாள் விழா. அந்த குழந்தையை வாழ்த்துவதற்காக பெற்றோர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் நிறைவாக செய்கிறார்கள். வீடு முழுவதும் கொண்டாட்டத்திற்குரிய உணவு வகைகளும் அலங்காரமும் என மிகச் சிறப்பாக இருக்கிறது. முதல் வயது பிறந்த நாள். எனவே உறவுகள், சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாம் புடைசூழ வருகை தருகிறார்கள். அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு வருகை தரும் அந்த நேரத்தில் குழந்தையை வாழ்த்துதலுக்குரிய அந்த சிறப்பான தருணத்தில் வந்தவர்கள் தங்களுடைய நீளமான கோட்டுகள் அனைத்தையும் ஒரு கொக்கியிலே மாட்டிவிடுகிறார்கள். எல்லா உறவினர்களும் வீடு நிரம்ப வந்தார்கள். குழந்தைகள் அனைவரும் அங்கும் இங்குமாக ஓடி விளையாடி கொண்டே இருக்கிறார்கள். அந்த கொக்கியில் தொங்கிக் கொண்டிருந்த கோட்டுகள் அனைத்தும் கீழே விழ குழந்தைகள் அதன் மீது உருண்டு புரண்டு விளையாடி சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இப்பொழுது கேக் வெட்டுகிற நேரம். பிறந்த நாள் குழந்தையை அழைத்து வர பெற்றோர் அங்குமிங்குமாக செல்கிறார்கள். குழந்தையை காணவில்லை. குழந்தை எங்கே சென்றது என அப்பொழுதுதான் தேட ஆரம்பிக்கின்றார்கள். எல்லாரும் வீட்டினுடைய எல்லா மூலைகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் சென்று குழந்தையை தேடுகிறார்கள். ஒவ்வொரு இடமிடமாக குழந்தையை தேடி பார்த்தால் பிறந்த நாள் குழந்தையை காணவில்லை. வேதனையோடு இருக்கிறார்கள் பெற்றோர்கள். இப்பொழுது எல்லா குழந்தைகளும் விளையாடி கொண்டிருந்த அந்த கோட்டுகளை மீண்டும் எடுத்து அந்த கொக்கியில் மாட்டுகிறார்கள். பார்த்தால் அதற்கு கீழ் அந்த பச்சிளம் குழந்தை மூச்சு அடைத்து இறந்து போயிருந்தது. குழந்தைகள் எல்லாம் அதன் மீது உருண்டு விளையாடி கொண்டிருந்தால் என்பதை யாரும் கவனிக்கவில்லை. இந்த நிகழ்வை எதற்கு இப்பொழுது சொல்கிறேன் என்று சொன்னால், எல்லா இடங்களிலும் தோரணங்கள், கொண்டாட்டங்கள், மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடுகள், ஆர்ப்பாட்டங்கள். ஆனால் குழந்தை இயேசுவை காணவில்லை. யாருக்கு கொண்டாட்டமோ அவரை மறந்துவிட்டு அந்த கொண்டாட்டத்தில் மனிதர்கள் தங்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள். பிறந்த நாள் கொண்டாடும் குழந்தையை அல்லவா அலங்கரித்திருக்க வேண்டும். வீடும் அல்லது வெட்டுகிற இனிப்பு மட்டுமல்ல அந்த குழந்தையுடைய பிறந்த நாள். அந்த குழந்தையை எடுப்பதும் அந்த குழந்தையை ஆராதிப்பதும்.
அந்த குழந்தையினுடைய நல்ல குணங்களையும் நல்லவற்றையும் காண்பதும் சிறந்த பிறந்த நாள் பரிசாக மாறும். கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அவரை காண வாருங்கள், அவரை அன்பு செய்யுங்கள், அவரை நேசியுங்கள், அவரோடு பேசுங்கள், அவர் சொல்லும் செய்தியை கேளுங்கள், அவரை கொண்டாடுங்கள், அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றுங்கள், அவரை வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள், அவரை அன்பு செய்யுங்கள், அவரை சுவாசியுங்கள், அவராகவே மாறுங்கள். கிறிஸ்துவின் எந்த உறவை புதுப்பித்துக் கொண்டால் இந்த கிறிஸ்து பிறப்பு அர்த்தம் உள்ளது. அல்லது இயேசுவை காணவில்லை, ஆனால் கிறிஸ்து பிறப்பு கொண்டாடுகிறோம் என்ற மனநிலை உருவாகிவிடும். இயேசுவை கொண்டாடுவோம், இயேசுவை காண்போம், அவரை நேசிப்போம்.